எந்த பெயர் புகழ் எது வந்தாலும் சரி, நம்ம எப்படி இருக்கணும்? ஸ்டேபிளா இருக்கணும், ஒரே நிலையோட இருக்கணும். நம்ம வந்துட்டு கத்துக்கிட்டோம், ஓகே எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுக்குறேன், என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நான் மட்டும்தான் இங்க ஸ்பெஷல் கிடையாது. சோ என்னுடைய வேலை நான் இங்க வந்து கத்து கொடுத்தேன் எல்லாருக்கும், நானும் அதை என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நாம அட்டாச் ஆகக்கூடாது. அடுத்து நம்மளுடைய நிலை என்ன அப்படிங்கிறத கவனிக்கிறதுல நாம இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சோ அப்படி அந்த இடங்கள் எல்லாம் காட்டிட்டு கூட்டிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா இன்னும் ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப அழகா இருக்கு அந்த இடம். நீலவானம், அதுக்கப்புறமா அழகான இயற்கை. இயற்கை அவ்வளவு நம்ம சொன்னோம் இல்லையா, அதே போலதான் எல்லா இடங்கள்லயுமே இயற்கை வந்துட்டு அவ்வளவு அருமையா அழகா இருக்கு. அங்க வந்துட்டு ஒரு திருவிழாவே கொண்டாடுறாங்க. அங்க நடுவுல வந்துட்டு எவ்வளவோ பேர் சேர்ந்து இருக்காங்க. அங்க நடுவுல ஒருத்தர் பேசிட்டு இருப்பாங்க. அங்க நின்னுட்டு கேட்டுட்டு இருக்கிறவங்க ஆயிரக்கணக்கான மனிதர்கள் அங்க இருப்பாங்களாம். அதாவது சோல்ஸ், ஆயிரக்கணக்கான சோல்ஸ் அங்க இருக்கும் வந்துட்டு. அந்த சோல்ஸ்ல வந்துட்டு கொஞ்சம் பேர் அழறாங்க, கொஞ்சம் பேர் சிரிக்கிறாங்க, கொஞ்சம் பேர் வந்துட்டு அந்த சென்டர்ல யாரோ ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அதை கவனிச்சுட்டு இருப்பாங்க. எக்கோ கேக்குறாங்க யார் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சொல்வாங்க வந்துட்டு அவர் தான் ஜீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். இப்ப ஜீசஸ் அங்க வந்துட்டு முழுக்க முழுக்க எல்லார் கூடயும் அன்பா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பை பத்தி மட்டுமே அவர் அதிகமா பேசிட்டு இருப்பாரு. சோ மாஸ்டர்ஸ், நம்ம எங்க போனாலும் எப்படி இருக்கணும்? அன்பா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். சோ எல்லார்கிட்டையும் அன்பா இருங்க. அப்போ உடனே வந்துட்டு கீழே இருந்து மைக்கேலோடைய வாய்ஸ் கேக்குது, நீ வா, திரும்பி வா, உன்னுடைய உடல் வந்துட்டு தாங்க மாட்டேன்னுது அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேல் வந்துட்டு கூப்பிடுறாரு. ஏன் தாங்க மாட்டேங்குது அப்படின்னா, இங்க அவங்க பேரானந்த நிலையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அங்க கீழே அந்த உடல் அதை தாங்க முடியாம இருக்கு. அதை வந்துட்டு இவங்களுக்கு மனசே வராது, போகிறதுக்கு மனசே இருக்காது. ஏன்னா அந்த உலகம் அவ்வளவு அழகா இருக்கு, இந்த உலகத்தை விட்டு நான் எப்படி போக முடியும், ஜீசஸ் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க, ஏன் நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போக மனமே வராது. இருந்தாலும் வந்துட்டு முயற்சி பண்ணி திரும்ப வராங்க. ஆனா அங்க நிறைய நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. இதே போல நம்ம இசைக்கு பார்த்த மாதிரி நிறைய கத்துக்கிறதுக்கான இடங்கள் அந்த இடத்துல நிறைய இருக்கு, இயற்கையான பிரதேசங்கள் நிறைய இருக்கு. ஆனா எல்லாத்தையுமே அவங்களால பார்க்க முடியாது. உடனே வந்துட்டு திரும்ப வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதுக்கு அதை தாங்கிக்கணும் அப்படின்னா என்ன ஆகணும்னா சக்தி இன்னும் அதிகமா வேணும், உன்னுடைய உடலுக்கு அந்த சக்திங்கிறது இன்னும் அதிகமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சல் சொல்றாங்க வந்துட்டு. அவங்க வந்துட்டு சொன்னதுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்றாங்க, திரும்பி வரும்போது அந்த இடத்த ஒரு இடத்த பாக்குறாங்க. அந்த இடத்துல பெரிய பெரிய Steps இருக்கு.
இந்த Steps என்ன அப்படின்னா, இது வந்துட்டு இன்னும் ஹையர் வேர்ல்டுக்கு போகிற Steps இது வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பார்க்கணுமேனா, இல்ல உனக்கு இப்போ அதுக்கு அனுமதி கிடையாது, ஏன்னா உனக்கு அதுக்கு தேவையான சக்தி உன்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்ப திரும்ப கேக்குறாங்க, அப்படின்னா இந்த ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கு வர்றதுக்கு இந்த ஒரு பாதை தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. அவங்கவுங்க உணர்வு நிலைகளை பொறுத்து அவங்கவுங்க அந்தந்த இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்துட்டு நம்ம இந்த பூமியில எந்த உணர்வு நிலையில இருக்கிறோமோ, கடவுள் இருக்காருன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கடவுள் இருக்கிற அந்த இடத்துக்கு நாம போகிறோம். சோ இல்ல எனக்கு வந்துட்டு நான் இந்த சோல்ஸ், நாம சோல் நாலேஜ் வளர்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா எல்லாமே ஒண்ணுதான், கடவுள்னாலும் ஒண்ணுதான், சோல் அப்படின்னாலும் ஒண்ணுதான். ஆனா நம்ம புரிஞ்சிக்கிற விதங்களை பொறுத்து இருக்கு. சோ அந்த இடத்துக்கு நாம டிராவல் பண்றோம். இல்ல ஒரு நல்ல இசையில இருக்கிறோம், அதை ரசிச்சு அதன் மூலமா நம்மளுடைய பயணம் தொடர்ந்து இருக்குன்னா அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கிற இடத்துக்கு நாம போறோம். இப்படி நாம எந்த நிலையில இருக்கிறோமோ அந்த நிலைக்கு நாம போறோம். இன்னும் ஒரு இடத்துல சொல்லுவாங்க வந்துட்டு என்ன அப்படின்னா, அந்த இடத்துல போகும்போது பிச்சைக்காரர்களையும் திருடர்களையும் காட்டுவாங்களாம். ஏஞ்சல் வந்துட்டு அவங்களுக்கு பிச்சைக்காரர்களையும் திருடர்களையும் காட்டுவாங்களாம். என்ன இது இங்க கூட இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை. ஆனா கீழே என்ன பண்றாங்களோ அதே உணர்வு நிலையோட இருக்கிறதால இங்க வந்த பின்னாடி கூட என்ன பண்றாங்கன்னா, யார்கிட்டயாவது திருடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க மனசு போகுது. பிச்சை எடுக்கிறதுக்கு கூட அதுவே தான் காரணம். இதுதான் இன்னைக்கு எனக்கு வேற எந்த வழியும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அதே உணர்வு நிலையில இருக்கிறதால இங்கேயும் அவங்க அதே வேலையை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது நாம இங்க எந்த உணர்வு நிலையில இருக்கிறோமோ அதே உணர்வு நிலையில தான். இல்ல இதெல்லாம் கிடையாது, ஆன்மா கிடையாது, கடவுள் கிடையாது, எதுவும் கிடையாது, இந்த ஒரு வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, அதுக்கடுத்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியாததால அவங்களுக்கு இருக்கிறது எல்லாமே ஒரு இருளான ஒரு பகுதி. அதை தான் நம்ம நரகம் அப்படின்னு சொல்றோம். எதுவுமே நீ நம்பல அப்படின்னு சொன்னா நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா அந்த இருண்ட பகுதிக்குள்ள வழி தெரியாம மாட்டிப்போம். லோப்சங் ராம்பா அவர்களுடைய 3 லைஃப்ஸ் புக்கு நீங்க படிச்சு பாருங்க மாஸ்டர்ஸ். அதுல 3 பேருடைய இறப்புக்கு அப்புறமா அவங்க இப்படி போறாங்க அப்படிங்கிறது பத்தி சொல்லியிருப்பாரு அவர் வந்துட்டு. அந்த டிராவல் நீங்க படிச்சு பாருங்க, உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கும். நம்மளுடைய நம்பிக்கைகளை பொறுத்து தான் அதுக்கடுத்து நம்மளுடைய டிராவல் அப்படிங்கிறது இருக்கு. இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு இருண்ட அறைக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்ட மாதிரி தான் இருப்போம். நமக்கு அங்கிருந்து எங்கேயும் போகிறதுக்கு வழிகள் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது.
இப்போ அவங்க அந்த திருடர்களா பிச்சைக்காரர்களா இருக்காங்க. இங்க கஷ்டப்பட்டு நோய்வாய்ப்பட்டு அங்க அந்த கஷ்டத்தையும் அந்த நோயையும் அனுபவிச்சுட்டே இருப்பாங்க அப்படின்னா, அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க இருக்கிற மாஸ்டர்ஸ் அவங்களுக்கு கைட் பண்றாங்க. எல்லா இடத்துலயுமே நமக்கு கைடன்ஸ் கண்டிப்பா இருக்கு. இப்ப பூமியிலயும் நமக்கு இருக்கு, அங்க மேல போனாலும் நமக்கு இருக்கு வந்துட்டு. சோ அவங்க கைடன்ஸ் கொடுப்பாங்க, இது கிடையாது, நீ வந்துட்டு மாறணும்னு நினைச்சா மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்க சொல்லி கொடுக்கறதன் மூலமா சில வருடங்கள் சில காலங்கள் என்ன ஆகுறாங்க, அவங்க அதையே பழக்கத்திலே இருந்து அவங்க அதுக்கப்புறமா வெறுத்து வேண்டாம் எனக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளியே வர முயற்சி செய்வாங்க. அப்படி வெளியே வரும்போது அதுக்கு அடுத்த நிலைகளுக்கு அவங்க பயணம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். சோ இப்படி ஆஸ்ட்ரல் உலகம் எப்படி இருக்கும்னா, நம்ம இங்க எந்த நிலை எந்த நம்பிக்கையில இருக்கிறோமோ அதை பொறுத்து அந்த ஆஸ்ட்ரல் உலகம் அப்படிங்கிறது அமையும். இது வந்துட்டு கீழ்த்தளம், அதாவது நாலாவது தளம் சொல்லிட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளுடைய பூமி மூணாவது தளம், அதுக்கு அடுத்து இருக்கிறது நாலாவது தளம். இது வரைக்கும் அவங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு அங்க நிறைய கிளாஸ் ரூம்ஸ் கூட இருக்குமா. அங்க நம்ம எதெல்லாம் கத்துக்கணும்னு நினைக்கிறோமோ அங்க டீச்சர்ஸ் இருப்பாங்க. நம்ம அந்த லெசன்ஸ் போய் அங்க போய் கத்துக்கலாம். ஆராய்ச்சி செய்யறவங்க அந்த ஆராய்ச்சிக்கு தேவையான கைடன்ஸ் அங்க கொடுத்து அங்க கத்துக் கொடுக்குற இப்படிப்பட்ட கிளாஸ் ரூம்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்க எதை கத்துக்கணும்னு நினைச்சாலும் அங்க உட்காந்துட்டு நாம கத்துக்கலாம். ஒருவேளை அந்த பாடத்தை நீங்க பூமியிலே கத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கிளாஸ் ரூமுக்கு நீங்க போக தேவை இல்லை. எதெல்லாம் நீங்க கத்துக்கிட்டீங்களோ அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் ரூமுக்கு போக தேவையில்லை. அதுக்கு அடுத்த நிலைகளுக்கு நீங்க போயிட்டே இருக்கலாம். அது நீங்க கத்துக்கிட்ட பாடங்களை பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஏஞ்சல். அப்ப எக்கோ கேக்குறாங்க, இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு, ஆனா புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த ஏஞ்சல் சொல்றாங்க, பூமியை விடவா இது கஷ்டமா இருக்கு, பூமி தான் ரொம்ப கஷ்டமானதுன்னு சொல்லிட்டு. சோ அப்போ நம்ம பூமியில இருக்கிறது எவ்வளவு சேலஞ்சிங்கான விஷயம் பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு சேலஞ்சிங்கா இருக்கு. ஏன் இந்த லைஃப் சேலஞ்சிங்கா இருக்கு அப்படின்னா, நீங்க எல்லாருமே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையில இருக்கீங்க. சோ அங்க நம்ம எப்படி பார்த்தோம், அங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்டா இருக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதே போல இங்க கூட நீங்க எப்படி இருக்கீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில இருக்கீங்க. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, எல்லோரும் என்னுடைய நிலையில இருந்தே நான் வந்துட்டு எல்லாருக்கும் நான் அட்வைஸ் பண்றேன், அதாவது நீ இப்படி செய் அப்படி சொல்லி செய்யின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய நிலையில இருந்து நான் சொல்றேன், அதை அவங்க கேட்கணும்னு நாம நினைக்கிறோம் இல்லைங்களா? சோ நீங்க வந்துட்டு அவங்களுடைய நிலைய புரிஞ்சிக்காம உங்க நிலையில இருந்து பேசுறதால அங்க வந்துட்டு அந்த குழப்பம் ஏற்படுது. அங்க அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலை உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை உண்டு, ஒவ்வொரு உணர்வு உண்டு.
சோ அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது கஷ்டமா இருக்காது அப்படின்னு ஏஞ்சல் சொல்றாங்க. எவ்வளவு உண்மையான விஷயம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? அவங்க அவங்களுடைய உணர்வுகள் இருக்கு, அவங்கவுங்களுடைய நம்பிக்கைகள் இருக்கு. ஆகையால இங்க யாரையுமே ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ணக்கூடாது. அவங்க இப்படிதான் இருக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரிதான் நடந்துக்கணும், நான் தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் நம்ம வைக்க கூடாது. இதுதான் நான் அங்க ஏஞ்சல் கூட சொல்லி கொடுக்குறாங்க. சோ இந்த இடத்துல எப்படி இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய உணர்வுகளை பொறுத்து நம்ம இங்க எதை கத்துக்கிட்டோமோ அதுக்கு அடுத்த கத்துக்க வேண்டிய லெசன்ஸுக்கு நாம போகலாம். எப்படின்னா, நீங்க நம்பினால் இங்க வேற வேற இடங்கள் இருக்கு, அங்க நம்ம போக முடியும், இப்படி ஒரு உலகம் இருக்குன்னு நீங்க நம்பினீங்கன்னா அந்த இடத்துக்கு போவீங்க. இல்ல நான் வந்துட்டு எதுவுமே இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு இருளான அறைக்குள்ள இருக்கலாம். இது எல்லாமே உங்களுடைய உணர்வுகளை பொறுத்தது, உங்களுடைய நம்பிக்கைகளை பொறுத்தது. எப்போ வருவாங்க அதுல இருந்து அப்படின்னா, அவங்க அதுல கொஞ்சம் தெளிவடையணும். இல்ல இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தெரியும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த நரகம் அப்படிங்கிறதுல இருந்து அவங்க வெளியே வந்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சோ இங்க வந்துட்டு நமக்கு வந்துட்டு என்ன சொல்றாங்க, இன்னும் அதுக்கு மேல தலங்கள் இருக்கு, ஆனா அதுக்கு உன்னை என்னால கூட்டிட்டு போக முடியாது, உனக்கு அதுக்கான தகுதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான தகுதின்னா அதுக்கான சக்தி உன்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படின்னா இந்த சக்தியை எப்படி வளர்த்துக்க முடியும் அப்படின்னும் போது அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், மைண்டை எம்டி ஆக்கிட்டு உன்னுடைய மைண்டை எந்த அளவுக்கு நீ எம்டி ஆக்குறியோ அந்த அளவுக்கு நாம என்ன பண்றோம், தியானத்துல எனர்ஜி எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்ச சக்தியிலிருந்து நம்ம சக்தியை அதிகரிக்கிறோம் இல்லையா, அப்படி அதிகரிக்கிறது தான் நம்மளுடைய இந்த சக்தி அதிகரிக்கிறது அப்படிங்கிறது. சோ இங்க வந்துட்டு நம்மளுடைய சக்தி அதிகரிக்க அதிகரிக்கத்தான் நம்மளுக்கு மேல் உலகங்கள்ல போய் பார்க்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. ஏன் அதுக்கு மேல போக முடியாது அப்படின்னா, அங்க நீ போய் பார்த்தா கூட அதை உன்னால புரிஞ்சிக்க முடியாது. இப்ப நீ பார்த்ததை எப்படி புரிஞ்சுக்கிட்டியோ அப்படி உன்னால அங்க புரிஞ்சிக்க முடியாது. அதுக்கான சக்தி உனக்கு இருந்தா மட்டுமே அந்த இடத்துல இருக்கிற விஷயங்களை உன்னால பார்க்க முடியும். அப்பதான் உனக்கு அலோடு உண்டு, இப்ப அளவு கிடையாது உனக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க வந்துட்டு எக்கோ வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு மைக்கேல் கூப்பிட்டுட்டே இருக்காரு, நீ சீக்கிரம் வா சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு உடனே திரும்பி வந்துடுறாங்க. திரும்பி வந்துட்ட பின்னாடி இந்த உடல்ல சேர்ந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட 20 நிமிஷம் அந்த சாதாரணமாகி வாய் திறக்கிறதுக்கே 20 நிமிஷம் ஆச்சு அவங்களுக்கு வந்துட்டு. பாடி வந்துட்டு சாதாரணமாகறதுக்கு 1 மணி நேரம் ஆகுது கிட்டத்தட்ட. அதுக்கப்புறமா 12 மணி நேரம் அவங்க வந்துட்டு தூங்குறாங்க.
ஸோ அந்த அளவுக்கு அந்த உடல் வந்துட்டு ஓய்வு எடுக்குது. அந்த அளவுக்கு டிராவல் அவங்கள பண்ணிட்டு வர்றதால. ஸோ இங்க நாம தியானத்துல கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, தியானத்துல இருந்து எழுந்த உடனே அவங்களுக்கு வந்துட்டு தூக்கம் வந்துடும். ஸோ அப்ப தூங்குறது நல்லது. ஒவ்வொருத்தர் நிறைய தூங்குவாங்க, நல்லா தூங்குவாங்க, நல்லா தியானம் பண்ணிட்டு நல்லா தூங்குவாங்க வந்துட்டு. ஸோ அது எல்லாமே என்ன அப்படின்னா அங்க நாம பண்ணிட்டு வர டிராவல் அதை பொறுத்து இருக்கு, நம்மளுடைய அனுபவங்களை பொறுத்து அதுக்கப்புறமா இருக்கும். ஸோ அவங்களும் அதே போல வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு என்ன பண்றாங்க, கிட்டத்தட்ட அவங்களுக்கு அதே ஞாபகமா இருக்கும், எவ்வளவு அழகான உலகம் அது, அந்த உலகத்திலேயே நாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக தான் நமக்கு வந்துட்டு சொர்க்கம் இல்ல இப்படிப்பட்ட உலகம் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் நமக்கு மறைச்சிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் வந்துட்டு. ஏன்னா அங்க போனாங்க அப்படின்னா அது நல்லா இருக்கு அப்படின்னா இந்த பூமியோட வாழ்க்கையை அவங்க சீக்கிரமா முடிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு அதை பத்தி எதுவுமே சொல்லாம மறைக்கப்பட்டதுன்னு நான் நினைக்கிறேன் வந்துட்டு. சோ அவங்க என்ன பண்றாங்க, அந்த உலகத்தையே நினைச்சிட்டு இருப்பாங்க அவங்க. இந்த உலகத்திலேயே நாம இருந்துட்டா நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருந்தது இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா திரும்ப அவங்களே நினைக்கிறாங்க, இல்ல நான் வந்துட்டு இங்க செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கு இல்லையா, எவ்வளவோ சோல்ஸ் வந்துட்டு போக தெரியாம இருக்கு, அந்த சோல்ஸ்க்கெல்லாம் நான் வழிகாட்டணும் இல்லையா, நான் இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னைத்தானே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் ஆயிடுது. 5 வருஷம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு நாள் திடீர்னு அவங்க யாருக்கோ ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து பேசுற மாதிரி தெரியும். அதுக்கு முன்னாடி தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவங்களுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இறந்துட்டு இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்டோட வாய்ஸ் மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. நீ தானே அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேர் வச்சு கூப்பிடும்போது ஆமா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திரும்பி பார்த்தா அந்த சோல் வந்துட்டு டிஃப்ரெண்டா இருக்கும், அதனுடைய வடிவம் வந்துட்டு டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது லைட் மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி நீர்த்த தன்மையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க வந்துட்டு. ஸோ டிஃப்ரெண்டா இருக்கிறதால அந்த சோலை வந்துட்டு இவங்களுக்கு அதிசயமா இருக்கும், என்ன நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. நீ வந்துட்டு 4வது தளம் வரைக்கும் தான் பார்த்த, நான் 5வது தளத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இல்ல நான் அதை பார்க்கணும் அப்படின்னா, இல்ல என்னுடைய தகுதி இன்னும் கொஞ்சம் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்வார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் கழிச்சு அவங்க வந்துட்டு பௌதிகமாவே அவங்க அந்த 5வது தளத்தை பாக்குறாங்க. அதாவது தன்னுடைய தேர்ட் ஐ மூலமா அந்த 5வது தளத்தை அவங்க பாக்குறாங்க. சோ அதை நாம நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகான விஷயங்கள் இன்னும் இருக்கிற 5வது தளம், 6வது தளம், 7வது தளம், 7 தளங்களா பிரிக்கப்பட்டு இருக்கு. மேல 7 உலகங்கள்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த 7 தளங்களா பிரிக்கப்பட்டதை தான் இங்க நாம பாக்குறோம். இன்னும் அதுக்கு அடுத்து இருக்கிற நாளைக்கு நாம பார்க்க போற பகுதிகள்ல எந்தெந்த தளத்துல எந்தெந்த ஆன்மாக்கள் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதையும் நாம நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.